அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஒரு உல்லாச பயணம். கதையாசிரியர் வண்ணதாசன். கதைப்பதிவு செப்டம்பர் 30, 2012. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அருவி என்றால் அனைவருக்குமே பிடிக்கும். அந்த அருவியில் குளிப்பதற்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஆசைப்படுவர். பெரியவர்களுக்கே அவ்வளோ ஆசை இருக்கும்போது குழந்தைகளுக்கு ஆசைகள் இருக்காதா? ஆம், குழந்தைகளுக்கும் அருவியில் குளிப்பதற்கு மிக மிக பிடிக்கும். ஆனால் பாதுகாப்பாக இருப்பதற்காக பெற்றோர்கள் அருவியில் குளிப்பதை தடை செய்கின்றார்கள். அதே போலதான் இன்றைய சிறுகதையில் வரும் சிறுவனுக்கும் அருவி என்றால் ரொம்ப பிடிக்கும். அருவியில் குளிப்பதற்கு அவன் ஆசைப்பட்டான். ஆனால் வீட்டின் சூழ்நிலை அவனை அந்த அருவியில் குளிக்க தடை செய்தது. தந்தையும் மகனின் ஆசையை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்து போனார். அந்த சிறுவனின் ஆசை நிறைவேறியதா? தந்தை நிறைவேற்றி விட்டாரா என்பதை நாம் இந்த சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். எப்போதும் நினைத்தாலும் போகலாம். அவள் பக்கத்தில் தான் இருக்கிறது வாய்க்கால். குளிக்கிறதற்காக புறப்பட்டவர்கள் இங்கே நின்று விட்டார். நடையிறங்க கால் வைக்கும்போது மேட்டுப்பள்ளி கூட வாத்தியார் எதிரே குளித்து விட்டு வந்து கொண்டிருந்தார். பாலாய் தேய்த்து குளிப்பாட்டி விட்ட பசுவும் கன்றுக்குட்டியும் தண்டடையாய் முன்னே போய்க் கொண்டிருந்தன. இவரை பார்த்ததும் ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் கேட்பதற்கு நேரம் இருந்தது போல். என்ன, பையனை விறகு கடையில பார்த்தேன், குற்றாலம் எஸ்கர்ஷனுக்கு அனுப்பலையா என்று நடையில் நின்றவரை பார்த்து கேட்டார். பசு தந்தி போஸ்ட் பக்கம் போய் நின்று கொண்டு ஒருமுறை இவரை திரும்பி பார்த்து கத்தியது. கன்றுக்குட்டி எதிர்வீட்டு சுவரோரத்தை மங்கலாய்க்கு தடவி கொண்டிருந்த ஊமை வெயிலில் நின்று சடசடவென்று உலுப்பிக் கொண்டது. தான் கேட்பதற்குத்தானே, என்ன பொல்லாத குத்தாலம், 2-3 நாளா இந்த ஊரே குத்தாலம் மாதிரி தான் இருக்கும் என்று பதில் சொல்லி கொண்டு போனார். ஆமாம், 2-3 நாட்களாய் அடிக்கிற காற்றையும் சாரலையும் பார்த்தால் குற்றாலம் மாதிரி தான் இருக்கிறது. இப்பொழுது கூட காலை 11 மணி மாதிரி இல்லை, கும்மென்ன இருட்டி கிடக்கிறது. கிரகணம் பிடித்தது போல். எப்போதாவது பழுப்பு வெயில் அடிக்கிற காற்றில் பெருக்கி கெட்டது போல் தெரு பளீரென்று கிடக்கிறது. நடமாட்டமே இல்லை. தெருக்கடையில் பார்த்தால் பைப்படியில் ஒரு வெள்ளாட்டுக்குட்டி மாத்திரம் காம்பவுண்டு சுவரொன்றில் நின்றபடி சத்தம் போட்டுக்கொண்டு இருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் அதனுடைய சத்தம் ஒரு குழந்தையின் அழுகை போல் கேட்கிறது. பீடி இலை வாங்கி கொண்டு போன நீல புடவைக்காரி துப்பிவிட்டிருந்த வெற்றிலை சாறு சிவப்பாய் தரையில் குழம்பி இருக்கிறது. வேப்பமுத்து இருக்கா, வேப்பமுத்து என்ற ஒரு குரல் இந்த தெருவையும் அடுத்த தெருவையும் இணைக்கிற சந்தியிலிருந்து கேட்கிறது. ஒரே ஒரு அரச இலை காற்றில் பறந்து வந்து விழுந்தது. தரையோடு தரையாய் சறுக்கி போகிறது. திடீரென்று பக்கத்து வீட்டு அடுக்களை அங்கத்திலிருந்து கழிவு நீர் சிதறி தெருவில் பாதி வரை அந்த ஒற்றை அரசிலை கவ்வது போல் கால்களாய் ஓடி விழுகிறது. முருங்கைக்காய் சக்கையும் கத்தரிக்காய் தோலுமாய் சோற்று பருக்கையோடு விசிறி கிடக்கிற அருவருப்பை பார்த்ததும் அவர் நின்றார். இப்போது முருங்கைக்காய் சீசனோட என்று நினைத்து கொண்டார்.
தெருவில் வெறுமையை கலைத்து கொண்டு ஒரு சைக்கிள் அவசர அவசரமாய் போயிட்டு, என்ன அவசரம் அப்படி என்பது போல் சைக்கிள் போகிற திசையில் பார்த்தார். எதிரே விறகு சுள்ளியை கைக்குள் நெஞ்சோடு அணைத்து பிடித்தபடி வந்த அவருடைய மகனோடு மோதுவது போல் சடார் என்று சைக்கிளை வெட்டி சரிந்து விடுகிறார் போல் ஒரு செருப்பு காலை தரையில் தேய்த்து முக்கை திரும்பி மறைத்தது அது. சைக்கிளின் வேகத்தை திரும்பி பார்த்தபடியே வருகிற மகனை பார்த்ததும் இவருக்கும் என்னவோ செய்ததும். 12-13 வயது இருக்கும். 8 படிக்கிறான். அவனைத்தான் அவர் குற்றாலம் எக்ஸ்கர்ஷனுக்கு அனுப்ப முடியவில்லை. 3 வாரங்களுக்கு முந்தி ஒரு நாள் காலையில் 8:30 மணி இருக்கும். சாப்பிடலாமா என்று அடுக்களை பார்த்து கேட்டதற்கு இவளுக்கு தலை பின்னி விடணும், சின்னதை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஆத்து தண்ணி பிடிக்கணும், குடத்தை போட்டு வச்சிருக்கேன், இவ்வளவு சோழி இருக்கும் மத்தியில் நீங்களும் சாப்பிடலாமா சாப்பிடலாமான்னு சின்ன பிள்ளையிலும் கேடாய் பறந்தால் நான் என்ன பண்ண, எனக்கு என்ன 7 கையாயிருக்கு என்ற படபடத்த பதில் கேட்டு அங்கிருந்த நேரம் அவருடைய பையன் தன்னுடைய புஸ்தக பையிலிருந்து ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அவர் பக்கம் வந்தான். கூப்பிட்டான். ஏறிட்டு பார்த்ததும் நோட்டை பிரித்து ஒரு சிவப்பு நிற நோட்டீஸை எடுத்து கொடுத்தான். என்ன இது? எக்ஸ்கர்ஷனுக்கு போறாங்க. இதற்கு மேல் அவன் ஒன்றும் சொல்லவில்லை. பேசாமல் காம்பக்ஸ் பாக்ஸை எடுத்து நோட்டில் வட்டம் போட்டான். அந்த வட்டத்திற்குள் ஒரு தாமரை பூவை வரைய ஆரம்பித்தான். ஒரே ஒரு வளைகோடு மாத்திரம் விழுந்திருந்தது வட்டத்துக்குள். அவர் அந்த நோட்டீஸை பார்த்தார். அது அவர்க்கொன்றும் புதியதில்லை. கடந்த 2 வருஷமாய் அவர் பார்த்ததுதான். அவர் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் வருடந்தோறும் சுதந்திர தினத்தை ஒட்டி இப்படி ஒரு உல்லாச பிரயாணத்திற்கு ஏற்பாடு பண்ணுவதும், தொகைவாரியாய் பெரிய ஊர்களில் ஆரம்பித்து 1 ரூபாய் என்ற கடையில் லோக்கல் எக்ஸ்கர்ஷனில் முடிகிற பட்டியலை அவருக்கு பாராமலே கூட சொல்ல முடியும் தான். போன வருஷமே தான் அவனை அடுத்த வருடம் கண்டிப்பாய் குத்தால அனுப்புவதாக சொல்லியிருந்தார். வைத்திய செலவு, கல்யாண வீட்டு செலவு, அது இது என்று இந்த வருடம் வசதிப்படவில்லை. இதை நினைக்கையில் அவருக்கு வருத்தமாயிருந்தது. ஒன்றும் ஓடவில்லை. கலங்கினார் போல் அவனை பார்த்தார். என்ன தாமரைப்பூ வரையுதியா என்று கேட்டார். ஆமாம் என்றபடியே பையன் அந்த எக்ஸ்கர்ஷன் அறிவிப்பு அச்சடித்திலிருந்த பேப்பரை பொன்னாய் பூவாய் கசங்காமல் வாங்கி எதிரிலிருந்து எடுத்துதானே அந்த நோட்டிற்குள்ளே வைத்துவிட்டு மறுபடியும் வரைய ஆரம்பித்தான். ஒரு வார்த்தை கூட குற்றாலம் போக வேண்டும் என்று சொல்லவில்லை. எப்போ போகணும் என்றும் கேட்கவில்லை. அவருக்கு அவன் அப்படியெல்லாம் கேட்க மாட்டானா, குற்றாலத்திற்கு தான் போவேன் என்று அழமாட்டானா என்றிருந்தது. தேர்தலும் சமாதானமாய் தன்னுடைய நிலையை விளக்குவதற்கு கூட வாய்ப்பு தராத அவனுடைய மௌனம் ரொம்ப கனத்தது. அவர் எதையோ சொல்ல போகையில் அவன் தாமரைப்பூ நல்லா இருக்காப்பா என்று நோட்டை உயர்த்தி நீட்டினான். அங்கே என்ன ஊரே இல்லாத கதை பேசியாகுதோ தெரியலையே, என்னமோ ரயிலுக்கு போகிற மாதிரி சாப்பிடணும் சாப்பிடணும் அடிச்சுக்கிட்டேலே அப்பதை. அம்மா சாப்பிட கூப்பிடுதா? அவன் குனிந்தபடியே சொல்லிக்கொண்டு காம்பக்ஸ் டப்பாவை மூடினான்.
விறகு கொண்டு போய் அடுப்படிக்குள்ள போட்டிரும், மழை வரும் போல் இருக்கு. எதையாவது சொல்ல வேண்டுமே என்பதற்காக அவனிடம் சொல்லியபடி அவன் பின்னால் வீட்டிற்கு போனார். எங்கே இருந்து அடுப்படி வரை ஒரு நடை. வீட்டிற்குள் ஒரே இருட்டு. குழம்பு கொதிக்கிற காட்டமான வாடையும் காப்பி கருப்பட்டி கொதிக்கிற வாடையும் ஒரே சமயத்தில் வந்து கொண்டிருந்தது. இப்போதுதான் விறகு வாங்கி போட்டவன் ஏதோ சில்லறையை எண்ணி பார்த்தபடி வெளியே மறுபடியும் போனான். தொட்டிலில் குழந்தை சினுங்கியது. அவர் போனார். வாரப்பாதையில் அப்படியே லைட்டை போட்டு விட்டுவாங்க. ஐப்பசி கார்த்திகை மழை இப்போதுதான் அடைஞ்சி பெய்ய போன மாதிரி ஒரே அடியா இருட்டி கிடக்கு. அவனை எங்கே பெரியவனை சீயக்காய் பொட்டலம் வாங்கிட்டு வான்னு அனுப்பினேனே, போயே போய் தொலைஞ்சிட்டான் போலுக்கு. சின்னது தொட்டியில கிடந்துக்கிட்டு இழுத்து விடுகிறது யாருன்னு தெரியல. இந்த சத்தத்தை எல்லாம் கவனிக்காமல் அவர் தொட்டிலை இழுத்து விட்டார். அவர் இப்படி நிலையில்லாமல் வேலை செய்கிறதையும் அவனுக்கு சந்தோஷம் என்கிற விதத்தில் அவன் உள்ளூர விரும்புகிற குற்றாலத்திற்கு இந்த தடவை அனுப்ப முடியாமல் போனதையும் நினைத்து ரொம்ப வருந்தினார். இங்கேயே சாரலும் காற்றுமாய் இப்படி இருக்கையில் குற்றாலத்திற்கு அருவியில் தண்ணீர் என்னமாய் விழும் என்று நினைக்கையில் தானே கூட ஒரு தடவை குற்றாலம் போக வேண்டும் போல் இருந்தது. அது என்ன சத்தம்? மழையா விழுது. கொடியிலே ஈர துணியெல்லாம் காய போட்டிருந்தேனே, எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே அள்ளி கொண்டாந்து போட்டா என்ன? இதையெல்லாம் சோற்றுப்பானைக்கு முன்னால் நிற்கிற மனுஷி சொல்லிக்கிட்டா இருக்கணும். கொடியில் கிடந்த ஈர துணிகளையெல்லாம் கொண்டு வந்து வீட்டிற்குள்ளேயும் தார்சாவிலுமாய் படுகையில் சுவரோரமாய் ஒண்டி ஒண்டி கூடி மட்டும் நனையாமல் கடையிலிருந்து அவனுடைய பையன் வந்து கொண்டிருந்தான். மழை நன்றாக வெளுத்து விட்டது. வடக்கிற்கும் தெற்கிற்குமாய் சரிந்து சடசடவென்று கனத்து பெய்ய ஆரம்பித்தது. ஓட்டில் மழை விழுந்து லேசான மணம் கிளம்பியது. நனைய நனைய ஓடு நீரை உறிஞ்சியது. பிறகு குளிர்ந்து துளிர்ந்தது. எப்போதோ வீசிய ஒரு பழைய வட்ட பவுடர் டப்பாவின் மேல் தண்ணீர் விழுந்து இனிய சப்தங்களை உண்டாக்கியது. வாசலை ஒட்டி சொட்டு சொட்டாய் ஓட்டிலிருந்து நீர் குதித்து அப்புறம் மழையின் வேகம் கூட கூட கம்பியாய் கொட்டியது. சதசதன்னு ஈரத்தை மிதிச்சுக்கிட்டு வீட்டுக்கும் வாசலுக்கும் நடமாடி நாசம் பண்ணியாதியா. ஒரு பழைய சாக்கை எடுத்து போட சொல்லுங்க அவனை. என்னமோ சுதந்திர தினம் கொடியேத்துறன்னு பெரியவளும் நடு உள்ளதும் பள்ளிக்கூடத்துக்கு போய் தொலைஞ்சிருக்கும். குடையை எடுத்துக்கிட்டு போய் அதை கூட்டிக்கிட்டு வாங்க, நனைஞ்சிக்கிட்டு வந்து அப்புறம் காய்ச்சல் மண்டை இடின்னு என் பாவம் பற்ற போகுது. பரன்மேல் ஏறி கிளிசல் சாக்கை எடுத்து அவர் வாசலில் போடுவதற்குள் குடைகளை எடுத்துக்கொண்டு பையன் பள்ளிக்கூடம் போய்விட்டான். இவன் ஏனிப்படி இந்த வயசில் எல்லாவற்றிற்கும் நான் தான் என்று நிற்கிறான். மாட்டேன், முடியாது என்று ஏன் அவனுக்கு சொல்ல தெரியவில்லை. இவருக்கு அவன் மேல் அன்பு இரக்கமும் மிதந்தது. மனதே கப்பி போய் ஏதோ ஒரு துக்கம் நிகழ்ந்து போனது போல் தவித்தது. இருக்க முடியவில்லை. வாசலுக்கு வந்து மறுபடியும் மழையை பார்த்து கொண்டிருந்தார்.
தார்சா ஓரத்தெல்லாம் சப்ரை பண்ணியது போல் சேலைக்கரையாய் மழை தண்ணீர் தெரித்திருந்தது. வெள்ளை வெளவெளென்று ஒரு பள்ளி அசையாமல் கீழ்ச்சுவரில் ஒட்டி கொண்டிருந்தது. தரையில் தண்ணீர் குழப்பமிட்டு ஓட ஆரம்பித்திருந்தது. ஒரு வாரியல் குச்சி நேரே ஒரு படகை போல் மிதந்து போய் அப்புறம் சற்று திரும்பி அரை வட்டமடித்து அசையாமல் நின்றது. ஒரு காகம் எங்கிருந்தோ கரைந்தது. ஓட்டு மேலேயோ எதிர் வீட்டு ஏரியல் கம்பியிலேயோ அல்லது திடுதிடுவென்று சத்தம் கேட்கும்படி விழுகிறது அந்த வடிகால் குழாயிலே உட்கார்ந்தது. அது இறகை சிலுப்பிக் கொண்டிருக்கலாம். குழந்தைகள் வருகிற சத்தம் கேட்கிறது. வெளிரிப்போன சுத்தமான சின்னஞ்சிறு பாதங்களால் விளையாட்டாக எதிர்த்து ஓடி வருகிற தண்ணீரை திலாவி நடக்கையில் மழை தண்ணீர் ஒரு கண்ணாடி பாலமாய் சுருண்டு விழுவது அழகாயிருந்தது. பெரிய பெண் குடைக்கம்பி முனையிலிருந்து உதிர்க்கின்ற சொட்டுகளை ஒரு உள்ளங்கையில் ஏந்தி சிரித்தபடி வருகிறது. குடையை பிடித்திருக்கிற கையால் தம்பூர் மீட்டுவது போல் குடையை மடக்கி பெறுவதற்குமான கம்பி வளவை டொக் டொக் என்று அழுத்தி விடுத்தது. இப்போது சிரிப்புதான். வந்ததும் குடைகளை வாங்கி விரித்து நிலையிலேயே கரும்பு காளான்களாக சுவரை ஒட்டி சாய்த்து விட்டு, அண்ணன் தெருவாசலை நிற்கிறாம்பா, எதிர் வீட்டு தட்டோடியிலிருந்து திடுதிடுன்னு விழுதுலாம்பா, அதை பார்த்துக்கிட்டு இருக்கான், இவ்வளோ உசரத்திலிருந்து ரொம்ப தண்ணீர் விழுதாப்பா என்று கைகளை தூக்கியும் வாயை குவித்தும் அபிநய பூர்வமாக சொல்லியது. என்னது, மழை தண்ணீர் விழுகிறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறானா? வேடிக்கை என்ன வேண்டி கிடக்குது? 4 குடம் தண்ணியை பிடித்து வைத்தாலாவது நாளையும் பின்னையும் சோறு பொங்குறதுக்காகும். ஆத்து தண்ணிக்கு காத்து கிடக்கிறதுக்கு அலப்பறையாவது மிஞ்சும். அவனை கூப்பிட்டு குடைய கையில கொடுத்து தண்ணீர் பிடிக்க சொல்லக்கூடாதா? உள்ளே போன 2 செம்பு பானைகளை 2 கையில் தூக்கி கொண்டு வந்தார். கைக்கு ஒன்றாய் தூக்கி கொண்டு தோளோடு கழுத்தை சாய்த்து குடையை அணைத்து முதுகில் ஏந்தி வாசல் பக்கம் போனார். நடையில் பானைகளை இறக்கி வைத்தபடி தண்ணீர் விழுகிற பக்கம் பார்த்தார். தண்ணீர் நிறையதான் விழுந்து கொண்டிருந்தது. எதிர் வீட்டு மச்சு தட்டோடி வடிகாலிலிருந்து தண்ணீர் 2 உள்ளங்கை அகலத்திற்கு பட்டையாய் பாதி தெருவில் விழுகிற அளவுக்கும் வேகமாக வளைந்து விழுந்து கொண்டிருந்தது. அவனுடைய பையன் அதில் கண்களை மூடி 2 கைகளை நெஞ்சோடு பின்னிக்கொண்டு குளித்து கொண்டிருந்தான். வாய் மாத்திரம் அவ்வப்போது சிரித்து கொண்டு தண்ணீரை வாங்கி வாங்கி கொப்பளித்து கொண்டும் இருந்தது. அருவி விழுது அருவி விழுது என்று வார்த்தைகளை ஒரு ராகம் போல் பாடிக்கொண்டு கால்களை மாற்றி மாற்றி உற்சாகமாய் அவன் ஆடிக்கொண்டிருந்தான். உச்சித்தரையில் தண்ணீர் விழுந்தது. முடியெல்லாம் நெற்றியை மறைத்து கிடந்தது. சுவர் பக்கமாய் திரும்பி முதுகை காட்டி குளித்தான். ஹோய் என்று கைகளை உயர்த்தி சத்தம் போட்டு மேலே பார்த்து தண்ணீருக்கு எதிரே முகத்தை காட்டினான். மூடின கண்களை திறக்காமலே குத்துகால் இட்டு உட்கார்ந்து தொண்டை நடுங்குவது போல் பிள்ளை பிடிக்க வருகிறவன் மாதிரி சத்தம் கொடுத்து கூச்சல் போட்டான். கைகளை சேர்த்து தரையில் பதித்து கொண்டே கையிலும் தலையிலும் மாறி மாறி தண்ணீர் விழுகிற வகையில் முன்னும் பின்னும் சாய்த்து ஆட்டினான். கீழே இருந்து அங்குலம் அங்குலமாய் கைகளை உயர்த்தி தண்ணீர் மேல் நோக்கி தள்ளுகிற போதும் தரை சக்கரம் போல் உள்ளங்கையிலிருந்து பூ பூவாய் சிதறுகிற தண்ணீரை ரசித்தான்.
அவர் பார்த்து கொண்டே நின்றார். உள்ளுக்குள் மௌனமாய் மனதால் அழுதார். செப்பு பானைகளையும் குடைகளையும் தூக்கி கொண்டு நனைய நனைய வீட்டை பார்க்க போனார். கையில் செப்பு பானையும் குடையுமாய் திரும்பி வந்தாச்சு. என்ன விஷயம்? அவனை காணாமா? அந்த கரிமுடிவன் இந்த மழையோட மழையாய் எங்கே போய் தொலைஞ்சான்? 2 வினாடி பதிலே சொல்லாமல் அவர் அவளையே பார்த்து கொண்டிருந்துவிட்டு பின்பு தரையில் சாய்த்து வைத்திருந்த குடைக்கம்பி முனைகளின் வழியாக கசிந்து நூலாய் தண்ணீர் நெளிந்து பெருகுவதை பார்த்தபடியே கரகரத்து சொன்னார், குற்றாலத்துக்கு. இன்றைய சிறுகதையில் மகனின் ஆசையை நிறைவேற்ற முடியாமல் அப்பாவின் மனது மிகவும் கஷ்டப்பட்டது. அதை புரிந்த மகனும் அதை பற்றி தன் தந்தையிடம் கேட்கவே இல்லை. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.